மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புத்தக திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஐப்பசி ஒருங்கிணைப்பில் நேற்று தொடங்கிய புத்தக திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னணி பதிப்பகங்களின் புத்தகங்க அரங்குகள் இடம்பெறுவதோடு ராட்டினம், உணவக பல்வேறு அரங்கங்களும் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் உணவகம், பிரபல எழுத்தாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள் பங்கேற்கும் சிந்தனை அரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து புத்தக திருவிழா தொடங்கியதும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு பள்ளி மாணவ மாணவிகள் அழைத்து வரப்பட்டிருந்தனர். உள்ளூரைச் சேர்ந்த சில நாட்டுப்புற பின்னணி பாடகர்கள் மேடையில் பாடல் பாடிக்கொண்டிருந்தனர். அப்போது அங்கே இடி முழங்குது என்ற கருப்புசாமி பாடல் பாடப்பட்ட போது கருப்புசாமி வேடம் தரித்த ஒருவர் கையில் அரிவாளுடன் ஆவேசமாக மேடையில் இருந்து இறங்கி மாணவிகள் அமர்ந்திருந்த கூட்டத்திற்குள் ஆடத் தொடங்கினார். உடனடியாக சாமி வந்தது போல் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் ஆவேசமாக ஆடத் தொடங்கினர். சக மாணவிகள் அவர்களை பிடித்து இழுத்து அமர வைத்த போதும் கட்டுக்கடங்காமல் மாணவிகள் ஆடிக்கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் அதிர்ச்சியில் அடைந்தனர். புத்தக திருவிழாவில் எதற்கு சாமி வேடம் போட்டு நடனமாடி மாணவிகளை உணர்ச்சி வயப்பட்டு சாமியாட வைக்கிறீர்கள் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுடன் அங்கிருந்தவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக பாடல் நிறுத்தப்பட்டதும் பல மாணவிகள் மயக்கமடைந்து கீழே விழுந்த நிலையில் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து ஆவேசம் ஆவேசமாக்கி அமர்த்தப்பட்டனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.